நாலு பேர் நாலு விதமா பேசி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் நாலு பேர் நாலு விதமா பேசியதை தற்போது பார்க்கலாம்.
காங்கிரஸ் மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒரு கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட கட்சி. இப்போ அவங்க ரெண்டும் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. திமுக இந்த அளவுக்கு மிக மோசமான நிலைக்கு போவதற்கு அடிப்படை காரணம் யார் என்கிறத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர், முன்னாள் தலைவர் கலைஞர் அவர்கள் தெளிவுபட கூறியிருக்கிறாங்க. கூடா நட்பு கேடில் விளையும் அப்படின்னு. ஒன்று தமிழ்நாட்டுக்கு கேடில் விளையும், இன்னொன்று அந்த கட்சிக்கு மிகப்பெரிய சரிவையும் அழிவையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
இடஒதுக்கீட்டிற்கு நாங்க தான் அத்தாரிட்டி, நாங்க இல்லைன்னா இடஒதுக்கீடே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி இப்படிப்பட்ட பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு கொண்டு வரப்படும் பொழுது இத்தனை பேர் இருக்காங்க அங்கே எம்பிக்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக லோக்சபாலையும் இருக்காங்க, மாநிலங்களவையிலும் இருக்கிறார்கள், மக்கள் மன்றத்திலும் இருக்கிறார்கள். ஆனால் அதை எதிர்த்து யாருமே வாக்களிக்கவில்லை.
கோடநாடு நிகழ்வு குறித்தான அதிர்ச்சியான தகவல் வெளிவருகின்றன. தமிழக முதலமைச்சர் மீது ஒரு கொலை குற்றச்சாட்டு என்பது பகிரங்கமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது அதிர்ச்சி அளிக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது மட்டுமல்ல, இப்படி குற்றஞ்சாட்டப்பட்ட நபர் உடனடியாக பதவி விலக வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடப்பது என்பது தமிழர்களுடைய வாழ்விலே ஒரு கருப்பு தினமாக இருக்கக்கூடிய ஒரு அச்சம் அனைவருக்கும் இருக்கிறது. ஜனநாயகம் மறுக்கப்பட்ட சூழலிலே ஒரு கொலை குற்றச்சாட்டையும் ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை தமிழ்நாடு பெற்றிருப்பது என்பது துரதிருஷ்டவசமானது. அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
இந்த தேர்தலில் இந்த ஐந்து ஆண்டுகள் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தினால் இந்த நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது. மறுபடியும் இந்த திட்டங்கள் அத்தனை பேரும் நடைபெற வேண்டும் என்றால், இந்த முன்னேற்ற பாதையில் இன்னும் பீடு நடை இந்த நாடு போட வேண்டும் என்றால் நிச்சயம் கட்டாயம் மறுபடியும் மோடி வந்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் வாஜ்பாய் அவர்கள் மறுபடியும் மக்கள் வாக்கு அளித்திருந்தார்கள் என்றால் இன்று இந்த நாடு இந்த அளவிற்கு மோசமாக போயிருக்காது. பத்து ஆண்டுகள் ஒரு ஊழல் ஆட்சியை மன்மோகன் சிங் தலைமையில நம்ம பார்த்தோம். அதனால மக்கள் நிச்சயமாக சரியாக வாக்களிப்பார்கள். மோடி அவர்கள் மறுபடியும் வர வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம்.